என் தங்கப்பிள்ளையே, இந்த அமாவாசை நாளில் உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த அமாவாசை நாளானது வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருப்பதனால் இது உனக்கு வாழ்க்கையில் மிகவும் அதிர்ஷ்டம் கொடுக்கின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. இந்த நாளை என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. இந்த நாளில் நீ உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற்றுவிட வேண்டும். அதிசக்தி வாய்ந்த இந்த அற்புத நாளில் என் குழந்தை இன்று இரவுக்குள் நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த ஒரு தூபத்தை உன்னுடைய இல்லம் முழுவதும் நீ காண்பித்து விடுவாயானால் நிச்சயமாக பல நல்ல மாற்றங்கள் உன் இல்லத்தில் நடக்கும். அது மட்டுமல்லாமல் நம்ப முடியாத பல அதிசயங்கள் தானாகவே உன்னை தேடி வரும். நீ இனிமேல் நடக்கவே நடக்காது என்று விட்ட விஷயங்கள் எல்லாம் மீண்டும் நடக்க தொடங்கும். அது மட்டுமல்ல, உன் இல்லத்தை சுற்றி இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நன்மை மட்டுமே உன்னை சுற்றி வரும். என் பிள்ளை, எதற்காக இந்த வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாயோ அவையெல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கும். கஷ்டங்கள் பல கடந்து நன்மைகள் பல தேடி வரக்கூடிய நாளில் உன் அம்மா நான் தருகின்ற இந்த வெற்றி வாக்கினை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. நீ காண்பிக்கின்ற இந்த ஒரு தூபத்தில் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை எதிர்மறை சக்திகளும் வெளியே ஓடி நல்ல சக்திகள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் உன்னை தேடி வருவதில்லை என் பிள்ளை. அதுபோலத்தான் இன்று இந்த தாயானவள் என்னுடைய வாக்கும் உனக்கு காரணத்தோடு தான் கிடைத்திருக்கின்றது. உன் வாழ்க்கைக்கான பல நல்ல பலன்களை நீ பெற வேண்டிய காலகட்டத்தில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றாய். சுற்றி நடக்கின்ற விஷயம் என்னவென்று புரிந்து கொள்வதற்கு முன்பாகவே பல விஷயங்கள் உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்து சென்று விடுகின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. சுற்றி நடப்பதையெல்லாம் யோசிக்கும் பொழுது உனக்கே இந்த வாழ்க்கையின் மீது சில நேரங்களில் வெறுப்பு வந்து விடுகின்றது. இன்னும் சிலருக்கு மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? வீட்டிற்கு சென்றால் ஒரே சண்டைகளும் சச்சரவுகளுமாக இருக்கிறது என்று சொல்லி வீட்டிற்கு செல்லவே அவர்களுக்கு மனம் இருக்காது. எதற்காக நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்கின்ற நிலை அவர்களுக்குள் இருக்கும். எப்பொழுதுமே இவர்கள் எதை செய்ய நினைத்தாலுமே ஒரு காலை முன்னும் ஒரு காலை பின்னும் வைத்து கொண்டிருப்பார்கள். நாம் ஏன் இதை செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலையோடு எப்பொழுதும் நடந்து கொள்வார்கள். யாருக்காக நாம் இருக்கின்றோம், யாருக்காக நாம் வாழ்கின்றோம், எதற்காக நாம் வாழ வேண்டும் என்பது போன்ற ஒரு எண்ணம் இவர்களுக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். நிம்மதி இல்லாத இடத்திற்குள் நாம் ஏன் நுழைய வேண்டும், நாம் இப்படியே இருந்துவிட்டு போய்விடலாமே என்று எண்ணுகின்ற நிலை மனதிற்குள் வந்து விடுகின்றது. இந்த வாழ்க்கையை எப்படி எல்லாமோ கடந்து செல்ல வேண்டும் என்று நினைத்து இப்படித்தான் கடந்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோள் வைத்து கடைசியில் எதுவுமே முடியாமல் நாம் ஓர் மூலையில் முடங்கிவிட துடிக்கின்றோம். இப்படித்தான் இந்த வாழ்க்கை உனக்கு பல விஷயங்களை கொடுத்தது என்பது உண்மை. என் பிள்ளையே, இதனால் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற பல விஷயங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ மனமுடைந்து போய்விடாதே. ஏதாவது ஒரு வகையில் தெய்வம் உனக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களையும் கடினமான சூழ்நிலைகளையும் நிச்சயமாக கொடுத்திருக்கலாம். அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல கடினமான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை நிச்சயமாக தெய்வம் காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு காண்பித்து கொடுத்த விஷயங்களிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். தெய்வம் கைவிட்டு விட்டதோ என்று நினைக்காமல் நிச்சயமாக தெய்வம் எந்த சூழ்நிலையிலும் நம்மை காப்பாற்றும் என்கின்ற எண்ணத்தோடு என் குழந்தை நீ இருந்து விட்டாலே போதும். சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கு நன்மைகளாக மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரும். எதை நினைத்து இந்த வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொள்கின்றாயோ அதுவாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறும். அது மட்டுமே உனக்கு வாழ்க்கையாக கிடைக்கும். அந்த அளவிற்கு நீ உழைக்கின்ற உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் நிச்சயமாக இருந்துவிட்டது என்றால் வேறு எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் என் பிள்ளை நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உனக்குள் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் எதை கண்டும் அஞ்சியும் பயந்தும் வாழ வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இருக்கவில்லை. நான் சொல்கின்ற இந்த ஒரு தூபத்தை காண்பித்து விட்டால் உனக்குள்ளே மிக பெரிய நம்பிக்கை இந்த வாழ்க்கையை பற்றி வந்துவிடும். எதற்காக நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எதனால் இந்த வாழ்க்கை நமக்கு இத்தனை பெரிய சோதனைகளை கொடுத்தது என்பதை எல்லாம் உனக்கே மனதிற்குள் நல்ல தீர்வு கிடைத்து என்னவானாலும் பரவாயில்லை, நாம் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்டிவிட வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். அப்பேற்பட்ட நம்பிக்கையை உனக்குள் தருகின்ற இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் பொழுது எதை கண்டும் என் பிள்ளை பயப்படக்கூடாதல்லவா? நீ பயந்து விட்டாய் என்றால் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட கெட்ட விஷயங்களாக மாறிவிடும். நீ பயப்பட தொடங்கிவிட்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு நன்மையும் உனக்கு கெடுதலாகவே முடிந்துவிடும். சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுது உனக்கு கெடுதல் நடக்கும், எப்பொழுது நீ கீழே விழுவாய் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நீயும் அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ளக்கூடாது. நீயோ யார் என்ன செய்தாலும் நான் எழுந்து நிற்பேன் என்கின்ற மனநிலைக்கு வந்துவிட வேண்டும்.
அப்படி நீ வந்துவிட்டாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல விஷயங்களை தொடர்ந்து கொடுக்க தொடங்கிவிடும். நல்ல மாற்றங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேறத் தொடங்கிவிடும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து முடித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் உணர்வாக ஊட்டிவிடும். எது வந்தாலும் என்ன சூழ்ந்தாலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து என் பிள்ளை நீ வாழ வேண்டும். உன்னுடைய இந்த வாழ்க்கையை இந்த வராகியானவள் நானும் கண்ணார காண வேண்டும். என் பிள்ளை எதற்காக இத்தனை கஷ்டங்களை நீ அனுபவித்தாய் என்பதனை நான் நன்கு அறிந்தவளல்லவா? அதனால் நீ இனிமேல் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலைகளையும் இந்த தாயானவள் நான் கண்டு மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நான் உன்னோடு தான் இருந்தேன். நீ வேதனைப்படும் பொழுது நான் உன்னோடு தான் இருந்தேன். இப்பொழுது அதிலிருந்து நீ மீண்டு வரும் பொழுதும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். அப்படியானால் இந்த தாயானவள் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உன்னோடு இருந்து உனக்கான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாலே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் அதன் பிறகு உன் கண் முன்னால் தெரிய தொடங்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றங்கள் நல்ல திருப்பங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக அரங்கேறத்தான் போகின்றது. எது வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க என்னால் முடியும். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகத்தான் இன்று இந்த விஷயத்தை உனக்கு நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த அமாவாசை இரவுக்குள் நீ காண்பிக்க வேண்டிய தூபம் என்ன தெரியுமா? நீ இன்று காண்பிக்க வேண்டிய தூபத்தில் சாம்பிராணி போடுவது போல அதனுள்ளாக 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 பட்டை, இந்த மூன்றையும் அதனுள் போட்டு நீ இன்று உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை மூலை முடுக்குகளுக்கும் நீ நிச்சயமாக இன்று தூப ஆராதனை போட்டுவிட வேண்டும். இதை நீ போடும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் அனைத்துமே உன் இல்லத்தை விட்டு திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுக்கும். வந்ததற்கான சூழ்நிலை எத்தனை பெரிய தவறு என்பதனை புரிந்து கொண்டு இந்த நிலையில் நாம் வைத்திருக்க கூடாது, இந்த குடும்பத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சொல்லி நல்ல சக்திகள் எல்லாம் உள்ளே நுழைந்து தீய சக்திகள் எல்லாம் அங்கிருந்து ஓட்டம் எடுத்து ஓடிவிடும். இந்த நிலையை என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை சுற்றி நிச்சயமாக அரங்கேறப் போகின்றது. எல்லாவற்றையும் கண்கூடாக கண்டுவிட்ட பிறகாவது என் பிள்ளை இந்த தாயினுடைய அன்பினை நீ உணர்ந்து கொள்வாய். ஏனென்றால் இதன் பிறகு நாளைய விடியலிலிருந்து உனக்கே மனதிற்கு மிக பெரியதொரு தெளிவு கிடைக்கும். நம்மை சுற்றி ஏதோ நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்பது போன்ற உணர்வுகள் உனக்குள்ளேயே வரத் தொடங்கிவிடும். அப்பேற்பட்ட உணர்வுகளை உனக்குள் கொண்டு வந்து விட்ட பெருமையோடு இந்த வராகியானவள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னோடு இருந்து இன்னமும் உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. நடக்கவிருக்கின்ற நன்மைகளுக்கெல்லாம் உன் தாயானவள் நான் பொறுப்பு. எது வந்தாலும் சரி உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். என் பிள்ளை நீ கலங்காமல் இரு. உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் தொடர்ந்து உன்னை வந்து சேரும் என்பதில் மட்டும் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.